நல்லதுக்காக ஓடினேன், நல்லதை செய்யக்காக ஓடுறேன். ஆனா ஒரு கூட்டம் பல பக்கம் கோல் போட்டுட்டு இருக்குது. பல பக்கம் இங்க கொக்கி போட்டா அங்க மாட்டுவான்ல அப்படின்னு. எங்க கொக்கி போட்டாலும் நான் மாட்ட மாட்டேன், நீங்க மாட்டிடுவீங்க அப்படின்னு. என்கிட்ட தப்பிக்க முடியாது, நீ எங்க கோல் போட்டாலும் என்கிட்ட உங்க வேலை ஆகாது. டபுள் கேம் விளையாண்டிட்டு இருக்கிறாங்க. அந்த கேமோட ரிசல்ட்டே நான் பார்த்துட்டேன். இதான் மக்களே, ஒருத்தன் நல்லதை செய்யறான், நல்லதை பண்றான், அது பிடிக்க மாட்டேங்குது. அது என்ன காரணம்னு எனக்கு புரிய மாட்டேங்குது மக்களே. நம்ம நல்லதுக்காகவே செய்யறோம், நம்ம நல்லதை பண்றோம், அது சில பேருக்கு பொறுக்கல. ஏதோ நான் சொல்றேன், நல்லதுக்காக நான் செய்ய போறேன், ஏன் அதை இப்படி பண்றீங்கன்னு நான் கேட்டேன். பெரிய ஒருத்தன் வந்து கேட்டான் என்கிட்ட, என்ன கதிர ரொம்ப பெரிய பெரிய வித்தைகள்லாம் பண்ற அப்படின்னா. எப்படின்னா எனக்கு புரியல, பெரிய பெரிய வித்தைன்னா எப்படின்னா அப்படின்னு கேட்டேன். ரொம்ப ராங் ரூட்ல போயிடுற, அடிச்சு போயிட்டு போற கதிர, நானு அடிச்சு புடுவேண்ணா. சரி கை வச்சுதான் பாரு அப்படின்னேன். இல்ல கை வச்சுதான் பாரு, நானும் பாத்துறேன், நீ எவ்வளவு தூரம் கை வைக்கணும்னு நானும் பாக்குறேன். இல்ல கை வச்சுதான் பாரு, கதிர் என்ன பண்றான்னு நீ பாப்பில்ல அப்படின்னு. கை வச்சா என் கை என்ன பூ பூத்துட்டு இருக்குன்னு நினைச்சியா அப்படின்னு. இந்த விளையாட்டுல வேற எங்கேயும் வச்சுக்க, கதிர்கிட்ட காட்டாத அப்படின்னு. நீ நினைக்கிற இடத்துல நான் இருக்கிறன்றத விட நீ சொல்ற விதத்தை நான் தாண்டி போயிருவேன். வயசுக்கு மரியாதை கொடுக்கலான்னு பாக்குறேன், நீ என்ன ஓவரா பேசிட்டு இருக்கிற, ஓவரா பண்ணிட்டு இருக்கிற அப்படின்ன. கதிர தூக்கிடுவேங்க, கதிர தூக்கிடுவியா அப்படின்னு, தூக்கிடுவியா அப்படின்னு கேட்டேன். ஆமா கதிர, உன்னை தூக்கிடுவேன், உன்னை தூக்குறதுல ரொம்ப நேரம் ஆகுது கதிர எங்களுக்கு அப்படின்னு. அப்படியா தின்னியா, சரி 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 கூட்டிட்டு வா, எத்தனை பேர்த்து கூப்பிட்டு வர, கூப்பிட்டு வா. ஆனா அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சவன் தான் உன் கூட இருப்பான், எனக்கு தெரிஞ்சவன் தான் உன் கூட இருப்பான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி கூட்டிட்டு வா, எவனா வர்றான்னு கதிர்ன்னு சொல்லிப்பாரு, வரமாட்டானுங்க. தெரியும் அவனுங்களுக்கு கதிர் எப்படின்றது தெரியும் அப்படின்னு. அன்புனா அன்பா இருப்பேன், பாசம்னா பாசமா இருப்பேன்னு அவனுங்களுக்கெல்லாம் தெரியும் கதிர் எப்படி அப்படின்றது தெரியும். சரி கூட்டிட்டு வா, ஓ வர சொல்லு அப்படின்னு. அவனுக்கு ஃபோன் அடித்தான். எல்லா பசங்களும் இங்கே வந்துட்டானுங்க. யாரு கதிர் நிற்கிறாரு அப்படி இப்படின்னு பார்த்தானுங்க எல்லாருமே. ஏய் கதிர் நிற்கிறாரா, எதுங்க தப்பா இருக்குது, கம்முன்று அந்த ஆள் யாரு கூப்பிட்டான்னு சொல்லு, போன பொண்ணுன்னு கேட்டிருக்காங்க.
யாரை நீ சொன்ன? உங்க நின்றுருக்கானா? அவன்தான். அவனா? அவரா? எங்கடா தூக்க சொல்கிற அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவரா? எங்கே கையை வைக்க சொல்கிற? யார் தெரியுமா? நீ ஆளும் தெரியாமல் காலை விட்டுட்ட. அவரு அன்புனா அன்பாக இருப்பார், பாசம்னா பாசமாக இருப்பார். அவர்கிட்ட அடி வாங்கி சரித்திரத்துலேயே இல்லை. அடி வாங்கினவங்களாம் நொறுங்கி போய் கிடக்குறானுங்க. நீ அடி வாங்கிட்டு போயிடாத, எங்கே வந்து கை வைக்க சொல்கிற அப்படின்ட்டு இருக்காங்க. இருந்துக்கிட்டே சொல்லியிருந்தாங்க. அவர் அன்புனா அன்பாக இருப்பார், பாசம்னா பாசமாக இருப்பார். தப்பு செஞ்சால் விடமாட்டார். நீ தப்பு செஞ்சிருக்கிற, அதனால நீ தேவையில்லாமல் போய் மூக்க நுழைச்சிருக்கிற, உனக்கு தேவையில்லாத வேலை, நீ என்ன கேட்டிருக்கிற, இல்லைன்னா அவர் இவ்வளோ பேச மாட்டார். நான் அவர்கிட்ட பேசுகிறோம், நீ வேலையை பார்த்துட்டு என்னன்னு நாங்கள் கேட்டுக்கிறோம், நீ வேறு எதை பிளான் பண்ணுற எதுனா அப்படின்னு வந்தான். ஆ சொல்லுங்க தம்பி, என்னண்ணா அண்ணா என்னென்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லை, கம்முன்னு போயிட்டு இருந்தேன். வாய் வார்த்தை வேறு கொஞ்சம் விட்டுட்டே இருந்தார். எனக்கெல்லாம் ஆள் தெரியும், இது தெரியும்னா. ஆமாண்ணா எங்ககிட்ட சொன்னாங்க. சொன்னாங்களா? ஆ, நாங்கள் சொன்னோம், நீ யார்கிட்ட வேணா இந்த கதிரன்கிட்ட வச்சுக்காத, அன்புனா அன்பாக இருப்பார், பாசம்னா பாசமாக இருப்பார் நான் சொன்னேன். அதான் என்ன விஷயம் நடந்துச்சு. வந்தான், வந்து தேவையில்லாமல் நான் ரொம்ப போயிட்டு இருந்தேன். போயிட்டு இருக்கும்போது தேவையில்லாமல் வாயை கொடுத்து ஏதோ கேட்டுகிட்டே இருந்தான் அப்படின்னேன். அப்படியாண்ணா, சரிண்ணா, அண்ணா உங்களுக்கு எதாவது ஹெல்ப் வேணும்னா சொல்லுங்க, நான் வரேன், பார்த்துக்கலாம், நம்ம கூட எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. சரிண்ணா சொல்லு, ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்கண்ணா, நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்களாம் பிழைக்க வேண்டிய வேலையை பாருங்கள், சரிங்களா? உங்களுக்கு பிழைக்க வேண்டிய வேலை என்னவோ அந்த வேலையை பாருங்கள், நான் பார்த்துக்கிற இந்த பிரச்சனை நான் சால்வ் பண்ண தெரியும் அப்படின்ட்டு. இதுதான் மக்களை, நம்ம ஒரு நல்லதை செய்ய போனாலும் ஒரு நல்ல விஷயத்த சொல்ல போனாலும் அது பிடிக்க மாட்டேங்குது, எவனுக்குமே பிடிக்க மாட்டேங்குது. அதுதான் என்னென்ன காரணமே புரிய மாட்டேங்குது. நல்லதை செய்ய போகிறோம், நல்லதை பண்ணுறோம், இதெல்லாம் பிடிக்காம இப்படியெல்லாம் ஒரு கூட்டம் அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம பயந்து போகிற ஆள் இல்லை. உயிர் போகுதுன்னா போயிட்டு போகுது, என் உயிரை பற்றி நான் கவலைப்பட்டது ஒன்று லட்சியத்துக்காக. பல பேர் லட்சியத்துக்காக ஓடினவங்களா இருக்கிறாங்க. நிறைய பேர் லட்சியத்துக்காக ஓடினவங்களா இருக்காங்க. நிறைய பேர் அந்த லட்சியத்துக்காக ஓடினவங்க, அதற்கு ஹார்ட் ஒர்க் பண்ணவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அந்த லட்சியத்துக்காகவே கண் முழிச்சி அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் எல்லாத்தையும் பாட்டு பண்ணுவாங்க. அவ்வளோ திறமைக்காக ஓடிட்டு இருந்து அத்தனை லட்சியத்துக்காக ஓடினவங்களா இருக்காங்க நிறைய பேர். இதுதான் ஒரு முயற்சிக்கு பல லட்சியத்துக்காக ஓடி இருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் வந்தேன். அது எனக்கும் அவங்க அதுக்கு முன்னாடி வந்தவங்களாம் இருக்காங்களே. நான் வந்து 2018 நான் டிக்டாக்ல இருந்தேன். 2021 யூடியூப் சேனலில் களத்துக்குள்ளே வந்தேன். என்னோடய ஃபீல்டு வந்து 5 வருஷம். என்னோட பயணம் வந்து 5 வருஷம். என்னோடய 5 வருஷம் பயணம் இது. நான் 5 வருஷம் தான் இருக்கேன். அதுக்கு முன்னாடி ஓடினவங்களாம் இருந்திருப்பாங்கள்ல, அவங்களாம் எவ்வளோ ஒரு எதிர்பார்த்து இருந்திருப்பாங்க. இந்த ஒரு தருணங்கள் இருந்திருக்கும்ல. இந்த லட்சியத்துக்காக ஓடினவங்க எவ்வளோ ஒரு பயணமாக இருந்திருப்பாங்க. அதை நான் சொல்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் வந்து அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தாங்க, பேர் கூட நல்ல பேர், ராமன் லட்சுமண். அவங்க தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இவங்க சூரிய இது ஒரு பேர், அது நல்ல பேர், அவங்க பேர் கூட நல்ல பேர் எனக்கு. லோகா ஏதோ சொல்லுவாங்க. அந்த பேர் லோகா இவங்க. ஆனால் அந்த பேர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன்னா அவங்களோட இது நான் ஆரம்பத்துலேயே பார்த்தேன். இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, நிறைய பேர் லட்சியத்துக்காக ஓடினவங்களும் இருந்திருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக நாம் 2030 களத்துக்குள்ளே சந்திப்போம், அவார்டை பிடிப்போம் அப்படின்றது லட்சியத்துக்காக ஓடிட்டு இருக்கிறோம். முடியாமல் இல்லை. என்னை சப்போர்ட் பண்ணி ஜெயிக்க வைக்கிறது நீங்கள் தான். உங்களோட நீங்கள் கொடுக்குறீங்க அந்த நம்பிக்கை என்றைக்கு கொடுங்க. ஏன்னா என் வாழ்க்கை பயணமாக இதில் தான் நான் தொடரும். இன்னும் என்னோடய பயணம் இதில் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் கண்டிப்பாக 2026 என்னோட இன்னொரு சேனல் நான் வந்து அதே மாதிரி இன்னொரு விஷயம் பேசணும்னு தான் நான் வந்தேன், அதை பேசிடுறேன். இந்த தேனி மாப்பிள்ளைன்னு சொல்கிறாங்கல்ல, அவனை நம்ம எந்த செருப்பில் அடிக்கலாம். அவன் பேசணும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த லைவ் வீடியோ பார்த்துருப்பீங்க. அவன் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தான். குழந்தை பெக்கில் அந்த இன்னொருத்தரோட குழந்தைங்க, அவனை செருப்புல அடிங்கன்னு நான் சொல்கிறேன். வேண்டாம் வேண்டாம் நாதாரி பயல, அறிவு இல்லை உனக்கு, சோறு தானே திங்குற, இல்லை வேற ஏதாவது திங்குற, மூளை அறிவு ஏதாச்சும் ஒன்று உனக்கு இருக்குதா? ஏன்னா பெக்காமடா அந்த குழந்தைய எப்படி கொண்டு வந்துருக்காங்க? ஏன்னா ஆஸ்பத்திரியில் கூப்பிட்டு போய் செலவு பண்ணி ஸ்கேன் பண்ணி ரிப்போர்ட்டு காட்டி எல்லாமே காட்டுறாங்க. பணம் சம்பாதிக்கிறதுக்காக அவங்க வந்திருக்காங்கன்னு வச்சியா? அவங்க இப்படிலாம் கஷ்டப்படணும் என்னடா இது? ஒரு ஏழை குடும்பம் அது, அதை வந்து ஏன் இப்படி பேசுகிற? அவங்க 2 சேனல் வைக்கிறாங்க, 3 சேனல். ஏண்டா அவங்க மட்டும் 2 சேனல் வச்சுருக்காங்க, மற்ற யாருமே சேனல் வைக்கலையா? நான் கேட்குறேன், அவங்ககிட்ட சொல்கிறேன். நம்ம உங்கள் எல்லாத்தையும் நான் சொல்லல, நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறேன். எல்லாத்துக்குமே 4 4 சேனல் இருக்குது தானே, இருக்குதுங்களா மக்களே? எல்லாத்துக்கும் 4 4 சேனல் இருக்குது தானே? இவன் வந்து பேசுகிற விதமே சரியில்லை. நான் வந்து என்ன ஒரு உதாரணமாக சொல்கிறேன், ஒரு குழந்தை பெற்று எடுக்கும்போது அந்தோட வலிகள் எப்படி இருக்குன்றது தெரியும். அந்த வலியை இவனுக்கு தெரியுமா? இவனுக்கு எல்லாமே தெரியும். இவனுக்கு வயசாகி போச்சு, வயசாக இருந்த கூட பின்னாடி விட்டுருங்க, அது நான் பற்றி பேசுகிறேன். இவனும் ஒரு குழந்தையை பெற்றிருப்பான்ல, இவனுக்கு அந்த அதிர்வு தெரியுமில்ல, அறிவு இருக்கா? சோறு தானே திங்கிறான், வேற ஏதாவது திங்கிறானா?
சொல்கிறான் இவன் நிறையா முறை இந்த வார்த்தையை பேசியிருக்கிறான், நானே கேட்டிருக்கிறேன். நானே போன வாரத்தை பிடிச்சி பேசி விட்டலான்னு தான் பார்த்தேன். இந்த வார்த்தை வந்து இவனெல்லாம் நான் என்ன பேசணும்னு கோபமாக இருக்கு. ஏன்னா அதுவும் பொண்ணு மாதிரி தான்டா, அவங்க பொண்ணு மாதிரி தானே. ஏன்னா நீ ஒரு கும்மி அடிச்சுக்கிட்டு நீ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி நியாயம்? ஏன்னா நீ பேசுறதுல ஏதாவது லாஜிக் இருக்குதா? நீ சொன்ன விதத்துக்கும் அதுக்கு அவன் குழந்தை இல்லைன்னு எப்படிடா நீ சொன்ன? டேய், எனக்கு 2 குழந்தைங்க இருக்குது, ட்வின்ஸ் தான். மோகனை செருப்புலேயே அடிச்சு போடுவேன். ஒழுங்கா அதுக்கு உன் வாய் மேலே வச்சுட்டு ஒழுங்கா இருக்கு, வாயை உடச்சு. இப்படியெல்லாம் பேசுறேன், எப்படி அப்படிலாம் பேசுறீங்க? ஏன்னா வாய் கூசுலியா? ஏன்டா நீ இது பண்ணுறதுக்கு யார் யாரோட இப்போ ரவுடி சூர்யா, அப்புறம் சாதனாண்டி, இப்போ நீங்கள் எல்லாம் பார்த்து நாங்கள் பேசுகிறோன்னா செருப்பில் அடிச்ச மாதிரி கேட்டுக்கோங்க. ஏன்டா ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை போய் அப்படி பேசினா அது தப்பு தானே? என்ன கொடுக்காம இருக்கிறவனுக்கு குரல்? டேய், நாங்கள் குரல் கொடுக்க ஆரம்பித்தோம் நீ நாறிடுவ. நாங்கள் பேச ஆரம்பித்தோம் உன் ஆட்டம் முடிஞ்சு போயிடும். ஒழுங்கா அதுக்கு அப்படியே ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துக்கிறது. உன் கூட இன்னொருத்தர் போன அவன் வரது இல்லையா? அவன் தான் அக்காவை பற்றி பேசுவானு, சீலா சீலா அப்படின்னு சொல்லி தப்பு தப்பா அக்காவை பற்றி பேசுனான். அவன் காணாம். இப்போ இவன் தான் வந்திருக்கான். இப்போ இவங்களுக்கு தான் வேலை. ஒருத்தரை பேசி இவங்களுக்கு ஒரு டைம் பாஸ் வரணும், இவங்களுக்கு இவனுங்க வேலை முடியணும். இப்போ நான் ஒன்று கேட்குறேன், உனக்கு பணம் வருதுன்னு நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற, அதுக்கு அந்த அக்கா தான் கிடச்சிச்சா உங்களுக்கு? வேற யாரும் கிடைக்கலையா உங்களுக்கு? போட்டி போடணுன்னா அது வாயில போட்டி போடணும்னா ஒருத்தவங்ககிட்ட உன்கிட்ட மோத வரானா அவங்ககிட்ட போட்டி போடு. இந்த அக்கா ஒரு பெண்ணுக்கிட்ட போய் எதுக்கிட்ட போட்டி போடு? இதுதான் கேட்குறேன், ஒரு பெண்ணுக்கிட்ட எதுக்கு போட்டி போடுற? நீ ஒரு சரியான ஆம்பளையா இருந்தா என்கிட்ட போட்டிக்கு வா, நான் ரெடி. போட்டினா எப்படி இருக்கணும்னு சேலத்தோட போட்டியை காட்டுறதா? சேலத்தோட போட்டி என்னன்ற காட்டுறதா? தேனி மாப்பிள்ள தேனியோட வச்சுக்கோ வாய் மேரு, வாயை உடச்சி போடுவேன், ஒழுங்கா பேசு. ஏன்னா அந்த அக்கா எதுக்குடா இப்படி பேசுறேன்? ஏன்னா அறிவு கட்டணும். அன்னைக்கு தான் நாங்கள் பேசணும், அன்னைக்கு தான் உன்கிட்ட பேசினேன். வாயை உடச்சி போடுவேன். ஒரு பெண்ணுக்கு மரியாதை கொடுக்க பேச கத்துக்க முதல்ல. அதான் உன் ஒழுங்கு சரியில்லை, நீயே சரியில்லை, அப்புறம் எப்படி? ஏன்னா நீ இப்ப கரெக்டா இருக்கியா? டேய், எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, இல்லைன்னு சொல்ல, எல்லாருமே கஷ்டப்படுறோம். நீ என்ன கஷ்டப்படுற? நீ நோம நோ கும்பிட்டு இருக்கிற. நீ எப்படி வந்தேன்னு எல்லா விஷயத்துக்கும் எங்களுக்கு தெரியும், சரியா? உன்னை அதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும். உன்னோட அப்ப வந்து உன்னை டிக்டாக்ல தான் நான் பார்த்தேன்.
அப்ப உன்னை நான் டிக்டாக்ல தான் பார்த்தேன். இப்ப நீ எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறிய, வெக்கமா இல்லடா? ஏன்னா உங்க வீட்லயே ஒரு பொண்ணு இருக்குதா, அந்த பொண்ணு இப்படி பேசுவியாடா நீ? ஏன்னா வெக்கமா இல்ல? சூடு சொரணை ஏதாச்சும் இருக்குதாடா? சோத்துல உப்பு போடுறதே திங்குற, இல்ல உப்பு இல்லாம திங்குறியா? ஏன்னா ரோசம் வர்றது ஏடா ஒரு பெண்ணை போய் எப்படி அது அவங்க குழந்தை இல்லைன்னு. இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், நல்லா பேசிக்கோங்க, கம்முன்னு வேணான்னு பாக்குறேன். வாயை கலரி விட்டுறாத, ஒழுங்கா இருந்துக்கு, வாயை உடச்சு. ஏடா எப்படா உங்களுக்கு எல்லாம் இப்படிலாம் பேசணும்னு தோணுது உங்களுக்கெல்லாம்? எப்படா இப்படி எல்லாம் இருக்கிறீங்க? ஏடா உலகத்துல இப்படியும் ஒரு இது இருக்கிறீங்களாடா நீங்களா? இது ஒரு பொழப்பாவே தெரியுறீங்களா? டேய், நான் வந்த வயசுக்கு தகுந்த மாதிரி பேசு, வயசுக்கு தகுந்த மாதிரி பேசு. சும்மா சில்லறத்தனமா நடந்துக்கிட்டு ஒரு வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். வயசுல பெரிய ஆளு எப்படி நடந்துக்கணும், அதை அப்படி பேசலாமா? அது எல்லாம் கொஞ்சம் எல்லாம் ரோசிக்கிறதே இல்லையா? இந்த மாதிரி ஆளுக்கு சொல்ற, அதுவும் உங்களை என்ன சொல்லிவான், இந்த முட்டாள் மக்கள் அப்படின்னு இருக்கிறான். அதுவும் நான் அந்த வீடியோ பார்த்தேன். ஏன்டா மக்களை எதுக்குடா குறை சொல்ற? மக்களை ஏன் குறை சொல்ற? ஏன்டா நீ பண்ற ஐயோ மக்களை வேற குறை சொல்றியா நீ? செருப்பு காட்டி அடிச்சு பரதேசி நாய. ஒரு மக்களை உங்களை குறை சொல்றான். நான் அந்த இன்னைக்குதான் அந்த வீடியோ பார்த்தேன். அந்த ஷீலாக்கா ஒண்ணு காட்டிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ இன்னைக்குதான், அந்த வீடியோ இன்னைக்குதான் நான் பார்த்தேன். அந்த வீடியோ இன்னைக்குதான் பார்த்தேன். அது பார்த்த மாதிரி எனக்கு கோவம் வந்துச்சு அவன் மேல. அவன் போய் அந்த போஸ்ட் ஒண்ணு போட்டு விட்டு இவன் ஒரு பில்டப் ஒண்ணு கொடுத்துறான், கிரியேட் பண்ணிடுறான். நடக்காத விஷயத்த நடந்த மாதிரி ஐயா கிரியேட் பண்ணிடுறாரு. அதான் இவனுக்கு வந்து இவனுக்கு காசு ஏறுது. எல்லாருமே கஷ்டப்பட்டாதான் இந்த முயற்சிக்காக ஓடுறாங்க. இவனுக்கு தேவையில்லாத வேலைகள் பண்ணிக்கிட்டு, தேவையில்லாம அந்த அக்காவை கஷ்டப்படுத்திக்கிட்டு, அது எவ்வளவு அழுந்திருக்கும், அந்த மனசு எவ்வளவு ஒடிஞ்சு போயிருக்கும். பெண் மனசு பொல்லாதது. இந்த மாதிரி இவனுங்களுக்கெல்லாம் இதே ஒரு வேலையாவே திரியிறானுங்க. ஏன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்குது இவனுக்குலாம். என்ன வேலை? இவனும் சம்பளம் வாங்குறான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா ஒருத்தரை பத்தி தப்பா பேசக்கூடாது, அதுதான் நான் சொல்றேன். நான் பேசுறேன்னா அது விதம் வேற. அதை நான் சவால்ல சந்திப்பேன். நான் அவன்கிட்ட நான் பேசுவேன், இது பாத்தியா அப்படின்னு கேட்பேன். அது அந்த கேள்வி, அது அப்படி பேசும். ஆனா இவன் பேசுறது எந்த விதத்துல நியாயம்?
இவன் பேசுறது எந்த விதத்துல நியாயம்? அதுதான் நான் சொல்றேன். அதான் சொல்றேன். இவன் பேசுறது ஏதாவது நியாயம் இருக்குதா? நீங்களே நினைச்சு பாருங்க. அப்ப இவனோட விதம் எப்படி இருக்குது? ஒண்ணுமே இல்லை. இவன் பேசுறதுல எதுவுமே லாஜிக் இல்லாம இருக்குது. ஆனா பொய் சொல்லிட்டு இருக்கிறான்றதான் நான் சொல்லுவேன். இந்த தேனி மாப்பிள்ளை வந்து பொய் சொல்றான். அதனால நான் சொல்லிட்டு இருக்கேன் மக்களே. இவனை மாதிரி ஆளுங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு நான் சொல்றேன். இவனுங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்தா இனிமேல் வாய் பேச மாட்டான். இவனை இந்த சாதனை அது இப்பதான் அடங்கி போயிடுச்சு. அது இன்னும் ஆட்டம் வேற பக்கம் போட்டுட்டு இருக்குது. அது விட்டுருங்க. அது எந்த பக்கம் ஆட்டம் போட்டா நம்மளுக்கு என்ன தப்பு தானே. இவன் தேனி மாப்பிள்ளை இவனுங்களும் இதே வேலை தான். இதை பாருங்க மக்கள், நல்லதே செய்வோம், நல்லதே பண்ணுவோம். உங்கள் நண்பன் நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி செம்பிளிக்காரன்.